துன்பமான பிரச்சனை, கடன் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கூடுதலாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. கடன் அமைப்பு கூடினாலும் அது தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு வேலையை எடுத்து செய்கிறேன்னா அந்த வேலைகளுக்கான விரிவாக்கம் பண்ணுறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி தருவார். கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ நோயோ நோயில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகிறதுக்கான காலம் ஏற்படும். முதல் கடன் தொந்தரவு அதிகர மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த நாள்லேருந்து பிரச்சனை இவங்க விடுபட்டு வெளிவரத்தை கண்கூடாக பார்க்கலாம் ஒரு நான்கு மாதம் கழிச்சு. அதுக்கப்புறம் செல்வங்கள் சேரும். உங்கள் வேலை அமைப்பில் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை, ஒரு பெரிய போட்டி யாராலையும் மிஞ்ச முடியாத அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் எடுத்து செல்வீர்கள். விரயம் என்று சொல்லக்கூடிய விரயம் இருக்கதா செய்ய, நான் இல்லைன்னே சொல்லலை. சுப விரயம் கண்டிப்பாக உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. அதுவும் நன்மைக்காக இருக்கும். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது பெரிய கூடுதலான அனுகூலம் என்று கூட சொல்லுவோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க, நம்ம சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போனவங்களுக்கெல்லாம் இந்த யோகத்தை தருகின்ற அமைப்பாக வேலை வாய்ப்புகளாகட்டும், வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், கடன் தொல்லை, நோய் தொல்லை, எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி மகா குரு பெயர்ச்சியாக இருந்து மீனராசிக்கு ஆட்கொள்ளப் போகுது. ஜென்மசனி இருந்து அது ஒன்று தான் பிரச்சனை, மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு கடைசி ஒரு நான்கு மாதங்கள் சமமான நிலைமையில் காணப்படும். தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு சமாதானமாக அது வேகமெல்லாம் குறைஞ்சிரும். குறைஞ்சி ஓரளவுக்கு மிதமாக இருக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய பெரிய பெரிய அகல விரித்து கால் வைக்கிறதுக்கெல்லாம் இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாதீங்க. மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. இருக்கின்ற வேலையை செய்து கொள்ளுங்கள், இருக்கிற வேலையை விட்டுடாதீங்க. வேறு எதுவும் இல்லை சுவாமி, இருக்கின்ற வேலையை எந்த காரணம் கொண்டு விட்டுடாதீங்க. இருக்கிற வேலையை செஞ்சு அதில் என்னென்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். மற்றபடியான ஆசையை தூண்டிடுவார். சனி பகவான் வந்தாவே ஆசையை தூண்டக்கூடிய அமைப்பை பெற்று தருவார். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா குரு பெயர்ச்சி. நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்ற தாழ்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பை மாற்றி தரக்கூடிய அமைப்பை பெறுவது. இந்த பொன்னவன் மன்னவன் என்று சொல்கிறோம் இல்லை, அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், இந்த புத்திரகாரகன், தர்மகாரகன், நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை சொருகக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த குருவை தான் எல்லாருமே பேஸ் பண்ணுறாங்க. ஜோதிடர் அனைவருமே குருபலன் வந்துடுச்சான்னு கேட்குறாங்க. என்னத்துக்கு கேட்குறாங்க? திருமண தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு விரிவாக பலாபலனை பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன கொடுக்க போகுது? அதாவது கேந்திரத்தில் அமரப்போறார் குரு பகவான். நம்ம ராசிநாதன் தான் கேந்திரத்தில் அமர்வது.
இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு. எல்லாருக்கும் யார் சொன்னாலும் தப்பாக சொல்லுவாங்க. அதாவது ஜென்ம சனி வரப்போது, அதுலேயும் கேந்திரத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்து தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய இது வரைக்கும் வேலை வாய்ப்பே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்கார் அனைவருக்கும் வேலை வாய்ப்பினை தேடித்தரக்கூடிய காலமாகும். ஏன்னா அவருடைய பார்வை நேரடியாக பத்தாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதால இது வரைக்கும் வேலையில் ப்ரொமோஷன் இல்லை, இது இல்லை, எனக்கு வாய்ப்பு இல்லை, எந்த வேலையுமே சரியான முறையில் இல்லை, என் வாழ்க்கை தரமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு பெரிய ஆஃபரான காலத்தை ஏற்படுத்தி தரும். வேலையில் உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும் சாமி. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுறது, திருமணம் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்துக்கு, வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு, என்னென்ன வேலை கொடுக்கணும், நீங்கள் எது எது செய்ய முடியாத விஷயங்கள், பெரிய பெரிய இயந்திரத்தை வாங்கக்கூடிய நிலைமை, இதெல்லாம் நான் எப்படி வாங்கினேன், இதெல்லாம் எப்படி செஞ்சேன்ற சொல்ல அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி நான்கு நான்கு மாதங்களாக, மூன்று நான்கு மாதங்களாக பிரிச்சுக்கலாம். ஏன்னா இந்த நேரத்தில் குரு பெயர்ச்சி ஒரு பெரிய சகாப்தத்தை கொடுக்க போகுது. மிதுனத்தில் அமரக்கூடிய குரு பெயர்ச்சி மீனராசிக்கு ஒரு சகாப்தம், நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கான அமைப்பு காட்டப்போகுது. ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்க போகிற அரசியல் அரசியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பெரிய சக்சஸ் கொடுக்கும். பெரிய பெரிய ஜாம்பவான்கள் செய்ய முடியாத விஷயத்தை கூட இவங்க சாதாரணமாக செஞ்சுட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நான்காம் இடத்துல இருந்தாலும் பாதகம் என்று சொன்னாலும் கேந்திரத்தில் அமர்வது, சனி பகவான் ஜென்மத்துக்கு வருவது, இதெல்லாம் வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். கிரகங்கள் கேந்திரத்தில் அமர்ந்திருந்தால் பெரிய யோகத்தை கொடுக்கின்ற காலமாக அமையப்பெறும். அதுவும் நாலாம் இடத்துல ராசிநாதனே அமர்ந்திருந்தால் அந்த யோகம் வேற யோகம். நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் அதுவும் இல்லாமல் அவர் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்கறதால துன்பமான பிரச்சனை, கடன் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கூடுதலாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. கடன் அமைப்பு கூடினாலும் அது தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு வேலையை எடுத்து செய்கிறேன்னா அந்த வேலைகளுக்கான விரிவாக்கம் பண்ணுறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி தருவார். கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ நோயோ நோயில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகிறதுக்கான காலம் ஏற்படும். முதல் கடன் தொந்தரவு அதிகிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த நாள்லேருந்து பிரச்சனை இவங்க விடுபட்டு வெளிவரத்தை கண்கூடாக பார்க்கலாம் ஒரு நான்கு மாதம் கழிச்சு. அதுக்கப்புறம் செல்வங்கள் சேரும். உங்கள் வேலை அமைப்பில் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை, ஒரு பெரிய போட்டி யாராலையும் மிஞ்ச முடியாத அளவுக்கு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் எடுத்து செல்வீர்கள். இது வரைக்கும் இல்லைங்க, நான் அது மாதிரி தொடலை அப்படின்ற மாதிரி அந்த அமைப்புக்கெல்லாம் ஏற்படும். வீடு கட்டுறதுக்கோ வீடு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறதுக்கான அமைப்போ, ஏங்க வீடு கட்டி பாதி இடத்துல நின்று போச்சுன்னா அவை எல்லாம் மாற்றி அமைச்சிருவார். அதுக்கான செல்வ திட்டங்களோ வேலை அமைப்புகள், கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே ஒரு எட்டு மாதம் நாலு மாதம் கழித்து எட்டு மாதத்துக்குள்ளே எல்லாமே நடைபெறும்.
தடையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லும். தடையான விஷயங்கள் எதனா இருக்குதுன்னா அவையெல்லாம் கலைந்து செல்லக்கூடிய பாக்கியம் பெறுவீர்கள். ஒரு சிங்கம் போல கர்ஜிக்கின்ற அளவுக்கு உங்களுடைய வேலை அமைப்புகள்லாம் இருக்கும். பெரிய பெரிய ப்ரெஷரான விஷயங்கள்லாம் சாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. பெரிய பெரிய டஃப்பான விஷயம், தடையாக இருந்த விஷயம் விஷயங்கள்லாம் மொத்தத்தையும் தடையை போட்டு உடைச்சி நீங்கள் வெளியே வந்து நிற்பீங்க. உங்களை கண்டாவே அஞ்சுவாங்க, எதிரிகள் கண்டு அஞ்சக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நோய் நொடிகள் விலகப் போகுது. செலவும் இருக்கும், வரவும் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அமைப்புகளும் இருக்கும், வேலை அமைப்புகளும் தேடி வரும். டக்கு டக்குன்னு வெளியூர் பயணங்களை செல்லக்கூடிய பாக்கியத்தை பெறுவீர்கள். சுகத்தில் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. தாயார் உடல்நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது பாதுகாப்போடும் செல்லக்கூடிய கவனத்திலையும் அதையும் நம்ம எடுத்துக்கணும். வண்டி வாகனம் போனாவே கொஞ்சம் பொறுமையோடு போகணும், வறுமையோடு வரணும். இந்த பாதிப்பெல்லாம் ஏற்படும். அதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். ஹெல்மெட் அணிந்து செல்வது, இந்த மாதிரி விஷயத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. தைரியமாக போங்க. பகவான் சனி பகவான் ஜென்மத்தில் வருவதாலேயும் விரயம் என்று சொல்லக்கூடிய விரயம் இருக்கதா செய்ய, நான் இல்லைன்னே சொல்லலை. சுப விரயம் கண்டிப்பாக உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. அதுவும் நன்மைக்காக இருக்கும். வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது பெரிய கூடுதலான அனுகூலம் என்று கூட சொல்லுவோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க, நம்ம சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போனவங்களுக்கெல்லாம் இந்த யோகத்தை தருகின்ற அமைப்பாக வேலை வாய்ப்புகளாகட்டும், வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், கடன் தொல்லை, நோய் தொல்லை, எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி மகா குரு பெயர்ச்சியாக இருந்து மீனராசிக்கு ஆட்கொள்ளப் போகுது. ஜென்மசனி இருந்து அது ஒன்று தான் பிரச்சனை, மற்றபடிலாம் எதுவும் கிடையாது. அதாவது ஜீவன கர்மா நாம் முற்பிறவில் செய்த பின்ன பிழைக்கெல்லாம் பகவான் சனி பகவான் வந்து என்னென்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பார். ஆனால் பிரச்சனையான விஷயம் என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்புகள், வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு தொழிலில் பெரிய டான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எடுத்து செல்லக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். இது வரைக்கும் கிடைக்கல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் முன்னேற்றம் தரும். இது வரைக்கும் எதுவுமே எனக்கு எந்த பாக்கியமும் கிடைக்காதுன்னு நிலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் பெரிய முதலீடு செய்து பெரிய பாக்கியத்தை பெறுகின்ற அமைப்பை பெற்றுத்தரும். அரசாங்கம், அரசாங்க தரப்பு, அரசியல் வேலைகள், அரசியல் ஈடுபாடுகள், அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவோம். நான் அரசு வேலைக்காக காத்துட்ருக்கையா, கவர்மெண்ட் உத்தியோகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மக்கள் பணி செய்கின்ற வாய்ப்பினை இந்த நேரத்தில் பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஒரு கடைசி ஒரு நான்கு மாதங்கள் சமமான நிலைமையில் காணப்படும். தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு சமாதானமாக அது வேகமெல்லாம் குறைஞ்சிரும். குறைஞ்சி ஓரளவுக்கு மிதமாக இருக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும்.
பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய பெரிய பெரிய அகல விரித்து கால் வைக்கிறதுக்கெல்லாம் இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாதீங்க. மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. இருக்கின்ற வேலையை செய்து கொள்ளுங்கள். இருக்கிற வேலையை விட்டுடாதீங்க. வேறு எதுவும் இல்லை சுவாமி, இருக்கின்ற வேலையை எந்த காரணம் கொண்டு விட்டுடாதீங்க. இருக்கிற வேலையை செஞ்சு அதில் என்னென்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். மற்றபடியான ஆசையை தூண்டிடுவார். சனி பகவான் வந்தாவே ஆசையை தூண்டக்கூடிய அமைப்பை பெற்று தருவார். எல்லாத்துக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு நாணத்தை கொடுக்கின்ற இடத்துல குரு பகவான் இருக்கிறதால நாணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். தாயாருடைய பிரச்சனையில் மட்டும்தான் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். தாயார் உடல்நலத்தில் மட்டுமே நாம் சக்கரத்துக்களை எடுத்துக்கக்கூடிய காலமாகும். வீடு வண்டி சொத்துக்கள் எதனா அது மேலே நாம் கையெழுத்து போட்டு அது கோர்ட்டு கேஸில் இருந்தால் அதில் தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். மற்றபடிலாம் எதுவும் கிடையாது. இப்போ சொத்துக்கு மேலே நான் கடன் வாங்கிட்டு இருக்கிற சாமி, அதை வச்சு நான் ஜாமீன் காணணும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நேரத்தில் கோர்ட்டு கேஸில் போட்டாங்கன்னா அதிலேருந்து நாம் விடுபடக்கூடிய காலம் இல்லை. அதில் மட்டும் நாம் கவனித்து கொள்ள, சட்டம் ஒழுங்கு எல்லாமே உங்களுக்கு சரிப்பட்டு வரும். பயப்பட தேவையில்லை. நிதி நிலைமையில மட்டும் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நிதி சார்ந்த விஷயங்களோ இந்த பெண்கள் உறவுகளில் நாம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். சுகத்துக்கு அதிகமாக போயிடாதீங்க. பெண் சுகமும் மது சுகம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரி சுகத்துக்கு போகாமல் இருப்பது பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். இந்த நேரத்தில் அதுவான விஷயங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால அவருடைய பார்வையும் ஒன்பதாம் இடத்துல வருவதால் அந்த இல்ல சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் தேடுகின்ற காலமாகவும் அதுக்காக நாம் சொத்து சொல்லுங்களாம் இழங்கக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படுத்திவிடும். சற்று கவனத்துடனும் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த காலம் வச்சுட்ருக்காங்க ஐயா. இந்த கடைசி நான்கு மாதம் எவ்வாறு இருக்கும்? குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நூற்றுக்கு ஐம்பது பாகம் நன்றாக உள்ளது ஐயா. வேலை அமைப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், தொழிலாகட்டும், எதனா எடுத்து செஞ்சிட்ருக்க சரியான முறையில் முன்னுக்கு வரல நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் முன்னேற்ற பாதை அழைத்து செல்லும். முன்னுக்கு வர்றதுக்கான அமைப்பு எல்லாமே தேடி வரும். பயப்படாதீங்க, எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சனி பகவான் மட்டும்தான் ஜென்மத்தில் வருவதால் மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. இருக்கின்ற வேலை அமைப்பை காப்பாற்றிக்கிறதே போதுமானது. இருக்கிற வேலையில் கவனத்துடன் நாம் செயல்பட வேண்டிய கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நன்றாக இருக்கு ஐயா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருமணம் இப்பொழுது இல்லை. இந்த ஒரு நான்கு மாதம் ஐந்து மாதங்கள் கடந்த பிறகு தான் திருமண பந்தம் எல்லாம் உருவாகிறதுக்கான காலம் உருவாகி தரும். ஆரம்பித்து குரு பெயர்ச்சி ஆரம்பித்து ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் திருமண பந்த உறவுகள் ஏற்படக்கூடிய காலம் ஏற்படும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த காலம் உகந்த காலமாக இருக்க பெற்று திருமணத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கலைந்து போன நின்று போன திருமணம் இவையெல்லாம் நடத்தி தரக்கூடிய காலம். அதாவது டைவர்ஸ் ஆகிட்டு நான் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன், மறு கல்யாணம் என்று சொல்லக்கூடிய மறுமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெற்றுத்தரும். ஜன்மசனி என்பதால் எங்களால் முழுமையான பலாபலன் கூற முடியாது. அவரவர் கர்மாவுக்கு ஏற்றாற்போல் பலாபலங்கள் வகுத்து சனி பகவான் கொடுப்பார். குரு பகவான் தொழிலாகட்டும் எந்த வேலை அமைப்பாகட்டும் அவர் கொடுக்குறாருன்னா யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு செல்வத்தை கொடுக்கறதுக்கு அவரை தவிர வேறு யாரும் கிடையாது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மாவையும் வழிபட வழிபட இல்லை திருமலை திருப்பதி சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி இந்த குரு பெயர்ச்சி அமோக பிரகவிச்சியாக இருந்து கர்ஜிக்கின்ற அளவுக்கு சிங்கம் போல நீங்கள் நடைபோடக்கூடிய காலமாகும். வழிநடத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.